கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல நாளிலும் Joy Good News TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் தாங்கவும் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் நான் கொடுக்கும் செய்தியின் தலைப்பு ஞானமாய் நடந்து, ஞானமாய் நடந்து. வேதத்திலே கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று பார்க்கிறோம். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடக்கணும். புறம்பே, நமக்கு புறம்பே யார் இருக்கிறா? அநேக பிள்ளைகள், தேவ ஜனங்கள். தேவ ஜனங்கள் கண்ணுக்கு தெரிய நிறைய பேர் இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாத ஒன்று இருக்குது. அது என்னது? பிசாசின் ஆவி. மனுஷனுடைய ஆவியும் நம்ம கண்களுக்கு எதுக்கே, அங்கே பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா எல்லாரும் மனுஷர்கள், அவங்கள நம்ம பார்க்குறோம். பார்க்க முடியாத ஒரு பிசாசு, அதனுடைய ஆவியும் இருக்குது. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியலை, அது கிரியை செய்யுது. ஆனால் புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கணுமா? முதல் வார்த்தை ஞானமாய் நடக்கணும். ரெண்டாவது அந்த வசனத்தில் பார்க்கும்போது காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஜனங்களுக்கு முன்பாக, இந்த சத்துருடைய பிசாசுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கணும்? காலத்தை பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். காலத்தை கர்த்தருக்கென்று தீர்மானித்து நம்ம நடக்க வேண்டிய வழியில் நம்ம நடக்கணும்.
மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க? எப்படியாவது குறை சொல்லலாமா அப்படின்னு இருப்பாங்க. பிசாசு அவனே என்ன செய்கிறான்? தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குது, ஆகினால குற்றப்படுத்தலாமா, எப்படி குற்றப்படுத்தலாம் என்று அவனும் முயற்சி செய்து கொண்டிருப்பான். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தள்ளப்பட்டு போனான். அல்லேலூயா. அப்போ பிசாசுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குற்றம் சாட்டுகிறவன். குற்றம் சாட்டுகிறவன் அவன் எப்படி குற்றம் சாட்டுகிறான்? நம்முடைய தேவனுக்கு முன்பாக சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இன்னைக்கு மனுஷர்கள் இன்னொரு சகோதர சகோதரிகளையாவது குற்றம் சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த குற்றம் சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த குற்றம் சுமத்துகிறவன் யார்? அந்த அந்த தள்ளப்பட்ட அந்த பிசாசுடைய வேலை தான் குற்றம் சுமத்துகிறவன். குற்றம் சுமத்துகிறவன் அவனுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கு. அந்த கொஞ்ச காலத்தில் அவனுக்கு நித்திய அழிவுக்கு கொஞ்சம் பேரை இழுத்துட்டு போயிடலாமா அப்படின்னு அவன் குற்றம் சாட்டுவான். அதே போல் மனுஷ ஆவியும் நம்ம நல்லா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. எதையாவது குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது குற்றம், இது குற்றம். அவங்க எல்லாம் அந்த பிசாசின் ஆவியை உள்ளவங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள் வெட்கப்பட்டு போகவே கூடாது. நமக்குள்ளே நம்முடைய இருதயத்தில் நம்மோடு தேவன் இருந்தால் உனக்கு விரோதியாக இருப்பவன் யார்? உனக்கு விரோதியாக இருப்பவன் யார்? யாருமே விரோதிக்க முடியாது. அவங்க தள்ளப்பட்டு போயிடுவாங்க. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கர்த்தருக்குள்ள நீங்கள் என்ன செய்யுங்க?
எப்படி இருக்கணும்? விழிப்போடு இருக்கணும். காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். சத்ருவாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி கொண்டிருப்பான். அந்த வலைக்கு நம்ம அந்த வலையில விழுந்துடக்கூடாது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரம் நம்ம நினைப்போம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அன்பானவர்களே, வேடன் வருவான், வலையை விரிப்பான். நான் பறந்துடுவேன் பறந்துடுவேன்னு சொல்லி ஒரு கூட்டம் பறவைகள் பறந்துச்சான். ஆனால் ஒரு நாள் அது பிடிபட்டுது. நம்ம அதுக்கு விடக்கூடாது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். வேதம் வாசிக்கிறதும் தியானிக்கிறதும் காத்திருக்கிறதுலையும் வேதத்தின்படி நடக்கிறதுலையும் வேத வசனத்தை கேட்கிறதுலையும் அதில் தியானிக்கிறதுலையும் நம்ம முதலிடம் கொடுக்கும்போது ஒருத்தர் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருடைய வசனத்துக்கு அந்த பிசாசு பயப்படுவான். கர்த்தருடைய வசனத்துக்கு அந்த பிசாசு பயப்படுவான். கடந்த நாளிலே நம்ம பார்த்தோம், ஆண்டவர் சோதிக்கப்பட்ட போது யாரு? இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டார். முதல்ல அது பசியை கொடுத்தான், அப்புறம் உலக மேன்மையை கொடுத்தான், அப்புறம் பரீட்சை பாரு, நீ குதிச்சு பாரு, தேவன் வந்து அவருடைய தூதனை அனுப்பி உன்னை பாதுகாப்பார், நீ அங்கே மேலேருந்து கீழே குதிச்சு பாரு, அப்படியெல்லாம் சோதிச்சான். ஆண்டவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரை முதலாவது சொன்னார். சரீர தேவைக்கு சோதிக்கப்பட்ட நேரத்தில் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வசனத்தினாலும் பிழைப்பான்னு சொன்னார். ரெண்டாவது சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை மட்டும் நீ ஆராதின்னு சொன்னார். மூணாவது சொன்னார், தேவ என்னை பரீட்சை பாராதிருப்பாயாக. வசனத்தை வாசிங்க, தியானம் பண்ணுங்க. புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடைங்க. ஞானமாய் நடக்கணும். நம்ம வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது தேவன் ஞானத்தை தருவார். தேவன் ஞானத்தை தருவார். மனுஷன் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு இருக்கு.
யாக்கோபு 1:5 ஒருவன் ஞானத்திலே குறைவுள்ளவனாய் இருந்தால் சகலவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்திலே கேட்க கடவன். ஒருவேளை ஆண்டவரே எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு இதை நடத்தக்கூடிய பலன் இல்லையேன்னு சொன்னால் கர்த்தரிடத்துல கேட்க கடவன். முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானம் வரும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். படிக்கிற பிள்ளைங்க கர்த்தருக்கு பயப்படுங்க, படிப்பதற்கான ஞானத்தை தருவார், ஞானத்தை தருவார். ரெண்டாவதாக ஆண்டவருக்கு பயப்படும் போது நமக்கு சில காரியங்கள் செய்ய என்ன செய்வோம்? என் பிள்ளையுடைய திருமண காரியங்கள் இல்லை அப்படின்னா என்னுடைய குடும்ப காரியங்களில் இதை எப்படி நடத்துவது, ஞானம் இல்லைன்னா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே எனக்கு ஞானம் தாருங்கன்னு அவர் ஞானத்தை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, கர்த்தருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். ரெண்டாவதாக நாம் பார்க்கும்போது ஞானத்தில் நடப்பது மட்டும் இல்லை, நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? சங்கீதம் 26:3, உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன், நான் வீணரோடே நான் உட்காரவில்லை. தாவீது ராஜா சொல்றாரு, உம்முடைய சத்தியத்திலே நடப்பேன். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம்னா என்னது? சத்தியம் வேத வசனம்தான் சத்தியம். இந்த சத்தியத்தை, இந்த சத்தியத்திலே நடக்கும்போது இந்த சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். அது மட்டும் இல்லை, சத்தியத்தினாலே நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். யோவான் 17:17 சொல்லப்படுகிறது. சத்தியம் நம்மை விடுதலையாக்குறது, சத்தியம் நம்மை பரிசுத்தமாக்குறது. அல்லேலூயா. ஆகினால அன்பானவர்களே, சத்தியம் வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்கள் எழும்பி பாருங்க. 5 மணிக்கு நீங்கள் 5 மணிக்காவது எழும்புங்க. எழும்பி ஆண்டுடைய சமூகத்தில் துதித்து ஒரு பாட்டு பாடி, தேவனை துதித்து, இயேசுவை துதித்து, பரிசுத்த ஆவியானவரை துதித்து நம்ம ஜெபிக்கும்போது காலையிலே அந்த பலன் கொஞ்சம் கிடைக்கும். காலையிலே அந்த பலனை ஆண்டவர் தருவார். துக்கத்துக்கோ வேதனைக்கோ கவலைக்கோ இடம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, நான் உன்னை நடத்துவேன், அவர் உன்னை ஆதரிப்பார். சொல்லிட்டே இருக்க நேரம் சில வார்த்தைகள் தவறுகிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அல்லேலூயா. அந்த காலத்தில் பாருங்க, நான் விடாலம், எங்கள் ஊர் வந்து கருங்கல் அதெல்லாம் தாண்டி விடாலமாக்கும். அங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியே அந்த ரோட் சைடில் ஒரு 2 கல் தூணு, அதுக்கு மேலே ஒரு பெரிய கல் தூக்கி வச்சுருப்பாங்க. நல்ல மூட்டை கட்டி வாரவங்க அந்த கல்லுக்கு மேலே அந்த தலை சுமடை அப்படி அழகாக இறக்கிடுவாங்க. ஏன்னா அது ஒரு மனுஷனுக்கு அளவு தான் இருக்குது, அந்த மூட்டையை வைக்கிற அளவுக்கு. யாரும் தூக்கியும் வைக்காண்டாம், யாரும் தூக்கி தலையிலையும் வைக்காண்டாம். அவங்களே அவங்களே இறக்கி வைக்கலாம், அவங்களே தூக்கி வைக்கலாம். இப்போ கீழே இறக்கி வச்சோன்னா ஒரு ஆள் கை பிடிக்கணும் இல்லையா, அப்படித்தானே? அப்புறம் மேலே தூக்கி தலையில் வைக்கணும்னா இன்னொரு ஆள் ஒரு பிடி, ஒரு கைப்பிடி அப்படிம்பாங்க. இது அப்படி இல்லை, சுமை தாங்கி ரொம்ப தூரம் சுமந்து வருவாங்க. தண்ணி தாகம் இருக்கும், பசி எடுக்கும். அந்த சுமை தாங்கியில் போய் அப்படியே வச்சிட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு, குடிக்க வேண்டிய தண்ணியை குடிச்சுக்கிட்டு கொஞ்சம் இளைப்பாறிக்கிட்டு திருப்பியும் போய் நின்று அவங்களே தலையை கொடுத்து இழுத்து எடுத்துருவாங்க. அப்படி ஈஸியாக இருக்கும். அந்த சுமை தாங்கி தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட அவருடைய சிலுவையின் அடிவாரத்தில் போய், சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாரிடுவே, ஆ சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியாள் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அடியில், சிலுவையின் பகுதியில் சாய்ந்திளைப்பாருங்க. சிலுவையின் அடிபாரத்தில் வந்து நின்ற அந்த கன்னி மரியாளுக்கு ஒருவேளை என் மகனுடைய கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியலன்ட்டு வீட்டில் படுத்திருந்தா இந்த வாய்ப்பு கிடச்சிருக்காது. அந்த சிலுவையின் அடிவாரத்தில் நின்றனால ஒரு சீஷனை பார்த்து, இதோ உன் தாய், அந்த தாயை பார்த்து இதோ உன் மகன், ஒரு அடைக்கல ஆண்டவர் கொடுத்தார். சிலுவையின் அடிவாரத்தில் வருகிற ஒரு பிள்ளையும் கூட ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அந்த சிலுவையில் 2 கள்ளர்கள் இருந்தாங்க இயேசு கிறிஸ்துடைய 2 கரையில். ஒருத்தன் பரியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கான், இன்னொருத்தன் சொல்கிறான், நியாயப்படி நாம் தண்டிக்கப்படுகிறோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து பிதாவே இவர்களுக்கு மன்னியுங்கிற ஒரு பெரிய சத்தத்தை அவன் கேட்டான்.
கேட்ட உடனே யாருக்கு இப்படி சொல்ல முடியும்? நம்மளைப் போல அவரும் அடி வாங்கியிருக்க, இவ்வளோ அடியை வாங்கியிருக்க. நியாயப்படி நம்ம தண்டிக்கப்படுறோம், அவர் நியாயப்படி இல்லை, அநியாயமாய் தண்டிக்கப்படுகிறார். ஆனாலும் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று தெரியல அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த கள்ளனுக்கு உள்ளத்தில் மனசில், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அடியேனை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லவும் ஆண்டவர் அவனுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்தாரு. இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்ப. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகியனால் அன்பானவர்களே, வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க. அதிகாலை ஜெபம், காலை தேடுவோர் என்னை கண்டடைவார்கள். நம்ம கொஞ்சம் என்னை படுத்துருவோம், என்னை கொஞ்சம் படுத்துக்கிட்டு 6 மணிக்கு பிறகு எழும்பலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அடுத்தது மீனுக்காரர் வருவார், மீன், அப்புறம் பால்காரர் வருவார், அப்புறம் காய்கறிகள் கொண்டு வரவங்க வருவாங்க. நம்ம ஜெபமும் போயிடும், நம்ம தியானமும் போயிடும். அப்புறம் எல்லாம் முடித்து வார நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறவியல் அது அவியலை ஆயத்தப்படுத்தணும். இல்லைன்னா கணவரை அனுப்பணுன்னா அதுக்கு ஆயத்தப்படுத்தணும். நமக்கும் பசி வந்துடும், நம்ம சாப்பிட்றதுக்கு செய்யணும். ஏதோ ஒரு வேலை அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். தேவ சமூகம் மட்டும் இருக்காது. காலையில் எழும்பி பாருங்க, சரீரத்தில் சுகம் கிடைக்கும், சரீரத்தில் சுகம் கிடைக்கும், சரீரத்தில் பலன் கிடைக்கும், ஆவி ஆத்தும சரீரம் பலப்படும். அல்லேலூயா. ராத்திரியாவது 2 மணிக்கோ 3 மணிக்கோ முழிப்பு வந்துன்னா கொஞ்ச நேரம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆண்டவரை தேடுங்க. தேட வேண்டிய நேரம், காலங்கள், கடைசி காலம். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக நம்ம ஞானமாய் நடப்போம், ஞானமாய் நடப்போம். அது மட்டும் இல்லை, வேத வசனத்தை நம்ம என்ன செய்வோம்? தியானிப்போம். வேத வசனத்தை நம்ம தியானிப்போம். சத்தியத்திலே நடப்போம், சத்தியத்தில் நடப்போம். அப்போ அது ஆசீர்வாதமாக இருக்கும். மூன்றாவதாக ஞானம் முதலாவது, ரெண்டாவது சத்தியத்தில் நடக்கணும். விசுவாச முயற்சி. விசுவாச முயற்சின்னு பார்க்கும்போது அநேக காரியங்கள் சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லலாம். கானாவூர் கல்யாண வீட்டு கதையை சொல்லலாம். அங்கே எல்லாரும் வந்திருக்காங்க, கன்னிமரியாள் வந்திருக்காங்க, சீஷர்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டுற்று. உடனே அந்த கன்னிமரியாள் போய் ஏசப்பாட்ட போய் சொல்கிறாங்க, அவங்களுக்கு திராட்சை ரசம் குறைஞ்சிட்டுன்னு. சரி, ஆண்டவர் வந்து சொன்னார், ஸ்திரீயை உனக்கு எனக்கு என்ன, என் வேலை. சரி, வேலை வரும்போது அவர் என்ன செய்தார்? திராட்சை பழத்தை பிழிஞ்சாரா? ஒன்றுமே இல்லை. பார்த்தாரு, அங்கே 6 கற்சாடிகள் இருந்து வேலைக்காரர்கள்ட்ட சொன்னாங்க, அந்த கற்சாடிகளை நிரப்புங்கன்னு சொன்னாங்க. சரி, படப்படா கற்சாடிகள் நிரப்பப்பட்டது. சரி, பந்தியில் கொண்டு விடுங்க. கீழ்ப்படியணும்ல. என்ன ஆண்டவரே, தண்ணியை தானே விட சொன்னீங்க, அதில் எந்த திராட்சை பழத்தையும் பிழிஞ்சு ஒன்றும் விடலையே. திராட்சை ரசம் குறைவுபட்டது, தண்ணியை விட சொன்னீங்க, பரிமாற சொல்கிறீங்க. நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு கன்னத்தில் தான் அடி விழும் அப்படி சொன்னாங்களா? கீழ்ப்படுகிறாங்க, தூக்கி விடுறாங்க, அந்த பரிமாறுறாங்க பந்திக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க, முதலாவது நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, நீங்கள் இவ்வளவு நேரமும் நல்லதை கொடுக்காம இப்போ நல்லதை கொடுக்குறீங்களேன்னு கேட்குறாங்க இல்லையா? நீ நம்ம வீட்டில் கூட சில நேரம் கொஞ்சம் ரசம் செய்து வச்சுருப்போம்னு வைப்போம், கொடுத்து கொடுத்து தீரப்போகுது. தீரப்போன அப்புறம் இனி என்ன செய்ய முடியும்? சரி, கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடுவோமா, கொஞ்சம் சுடு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பை போடுங்க இல்லையா? அப்படி தான் நம்ம செய்வோம். ஆனால் அப்படி இல்லை, ஆண்டவர் கர்த்தர் அற்புதமானவர். அப்போது அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அற்புதங்களை காண்போம். விசுவாசத்தோடு கீழ்ப்படியணும், விசுவாசத்தோடு கீழ்ப்படியணும். நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். பாருங்க, மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம், 24ஆம் வசனத்திலிருந்து. வரிப்பணம் செலுத்தணும். வரிப்பணம் செலுத்துறதுக்கு பணம் இல்லை. ஆண்டவர் சீஷரிடத்தில் பார்த்து சொல்கிறாங்க, அங்கே போய் அந்த கடலில் வலையை போடுங்க, ஏன்னா நம்ம வரிப்பணம் செலுத்தாமல் இருக்கிறது நல்லதில்லை, நம்ம மாதிரியாக இருக்கணும். இப்போ பணம் இல்லை, நீங்கள் போய் வலையை போடுங்க. ஆண்டவர் சீஷர்கள் என்ன செய்துன்னு, என்ன ஆண்டவரே? அவர் சொல்கிறாரு, போய் வலையை போடுங்க, கிடைக்கிற மீனில் முதல் மீனை எடுங்க, வாயை பிளந்து பாருங்க, அங்கே ஒரு முத்து இருக்கும், அதை எடுத்து வரி பணம் செலுத்தலாம். நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்களா? கீழ்ப்படிஞ்சாங்க, வரி பணம் செலுத்தினாங்க. வாசித்து பாருங்க, ஒரு வனாந்திரத்தில் ஆண்டவர் பிரசங்கித்து கொண்டிருக்கிறார். ஏராளமான ஜனங்கள், நல்ல இருட்டாயிற்று. இனி மக்களை வீட்டுக்கு போகவும் வழி இல்லை, ஆகாரமும் கொடுக்கணும். 5000 புருஷர்கள் அங்கே போஷிக்கப்பட்டார்கள் இருக்கு. அப்போது அவங்களுக்கு எத்தனை பேர் மனைவிமார் இருந்தாங்களோ, எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்களோ. இன்னொரு 5000 போட்டு பாருங்க, 10,000க்கு மேலே தான் சாப்பிட்ருப்பாங்க. எங்கே போகிறது? அவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்கு எந்த கடையில் போய் கிடைக்கும்? அப்போ அங்கே போய் யார்கிட்டையாவது ஏதாவது இருக்கான்னு போய் பாருங்க. சின்ன பையன், அவங்க அம்மா வந்து நீ பசிச்சா சாப்பிடம்மா அப்படின்ட்டு 5 அப்பமும் 2 மீனும் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த பிள்ளைகிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த அப்பத்தையும் மீனையும் தருவியான்னு. நானா கொடுத்துருக்க மாட்டேன், நானாக கொடுத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேணாம், எங்கள் அம்மா தந்தாங்க அப்படின்னு சொல்லுவனோ என்னமோ தெரில. பாருங்க அன்பானவங்களே, அந்த குழந்தை அப்படியே தூக்கி கொடுக்குது. கேட்டவுடன் கீழ்ப்படியுது. சின்ன பிள்ளைங்க பொதுவாக சிலர் தான் கொடுப்பாங்க, சில சின்ன பிள்ளைகளெல்லாம் தராது. அதான் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். 5000 புருஷர்கள் சாப்பிட்டு, எல்லாரும் சாப்பிட்டு மிச்சம் 12 கூடை நிறைய எடுத்தாங்கன்ட்டு வேதத்தில் இருக்குது. எல்லாத்துக்கும் அந்த கீழ்ப்படிதல் தான். 10 குஷ்டரோகிகள் கர்த்தருடைய சமூகத்தில் போனாங்க. ஆண்டவரே எனக்கு சுகம் கிடைக்கணும்னு. அவர் தொடவும் இல்லை, அவர் ஜெபமும் இல்லை, காதில் கேட்டார் எங்களுக்கு சுகம் தாரும்ட்டு. 10 குஷ்டரோகிகள், நீங்கள் போய் அந்த ஆசாரியர்களுக்கு கொண்டு காட்டுங்கன்னு சொன்னார். என்ன நடந்து? அவர் அதுக்கு தேங்காய்யும் போடலை, ஒன்றுமே செய்யலை. போய் ஆசாரியர்களுக்கு காட்டுங்க. போகிற வழியிலேயே 10 பேரும் சுகமாயிட்டாங்க. 10 பேருக்கும் சுகம். திரும்பி வந்தது எத்தனை பேர்? வந்து ஒரு ஆள் சொல்லணும் இல்லையா? 10 பேரும் வரணும் இல்லையா? ஏசப்பா நீங்கள் சொன்னது போல் போயிட்டே இருந்தோம், எங்கள் சரீரத்தில் நல்ல ஒரு மாறுதல், ஒரு பெரிய அற்புதம் நடந்துட்டு வந்து 10 பேரும் சொல்லணும். 9 பேர் அப்படியே போயிட்டாங்க. ஒரு ஆள் திரும்பி வந்தது, காலில் விழுந்து பணிந்து கொண்டான். அட சொன்னார், மற்றவங்க எல்லாம் எத்தனை பேர் எங்கே போனாங்க? நான் மட்டும் வந்திருக்கேன். ஆத்ம ரட்சிப்பும் கிடச்சிட்டு. அன்பானுடைய சரீர சுகம் மாத்திரமல்ல, ஆத்ம ரட்சிப்பு விசேஷித்தது.
சரீர சுகம் மட்டும் கிடைத்தால் பரலோகராஜ்யம் போக முடியாது. ரெண்டு கண்ணுடையவனாய் நரகத்துக்கு போகிறத பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் நித்திய ஜீவனுக்குள்ளே நுழைவது மேலானது. ஒருவேளை சரீர சுகவீனம் பலவீனம் இருக்கலாம், இருந்தாலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பாரானால், அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோமானால், அவரை விசுவாசிப்போமானால் அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், கரம் பிடித்து நடத்துவார். ஆகையினால இந்த புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பிரயோஜனப்படுத்துவதற்கு அடையாளம்தான் சத்தியத்திலே நடக்க வேண்டும். ரெண்டாவது நம்ம என்ன செய்யணும்? விசுவாச முயற்சி. அதிலே நம்ம விசுவாசத்தில் நம்ம முயற்சி பண்ணி முன்னேறி கடந்து செல்ல வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேட்ட சத்தியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக நாங்கள் ஞானமாய் நடந்து காலத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொரு பேருக்கும் தந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.